Sirithu Sirithu Ennai-சிறை விரித்தாய், கன்னம் சிவக்க சிவக்க வந்து கதை படித்தாய். இனிக்கி இனிக்கி நெஞ்சில் அடைத்து விட்டாய், பக்கம் நெருங்க நெருங்க இன்ப சுவை கொடுத்தாய். சிரித்து சிரித்து என்னை சிறை விரித்தாய், கன்னம் சிவக்க சிவக்க வந்து கதை படித்தாய். இனிக்கி இனிக்கி நெஞ்சில் அடைத்து விட்டாய், பக்கம் நெருங்க நெருங்க இன்ப சுவை கொடுத்தாய். சிரித்து சிரித்து என்னை சிறை விரித்தாய். பழக பழக வரும் இசை போலே, பின்ன படிக்க படிக்க வரும் கவி போலே. பழக பழக வரும் இசை போலே, பின்பு படிக்க படிக்க வரும் கவி போலே. அருகில் அருகில் வந்த உறவினிலே மனம் உறங்கி நின்றே நான் தனிமையிலே. அருகில் அருகில் வந்த உறவினிலே நான் உறங்கி நின்றே நான் தனிமையிலே. சிரித்து சிரித்து என்னை சிறை விரித்தாய். இன்பம் துன்பம் எது வந்தாலும் இருவர் நிலையில் ஒன்றே. இன்பம் துன்பம் எது வந்தாலும் இருவர் நிலையில் ஒன்றே. எருமை பெருமை எது வந்தாலும் இருவர் வழியில் ஒன்றே. சிரித்து சிரித்து என்னை சிறை விரித்தாய், கன்னம் சிவக்க சிவக்க வந்து கதை படித்தாய். இனிக்கி இனிக்கி நெஞ்சில் அடைத்து விட்டாய், பக்கம் நெருங்க நெருங்க இன்ப சுவை கொடுத்தாய். சிரித்து சிரித்து என்னை சிறை விரித்தாய். வணக்கம்.